கைஸ், இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிற நம்ம யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற யாழ்ப்பாணம் நகரத்தில் இருக்கிறோம் பார்த்துக்கிடுங்க. எங்கே இருக்கிறோம்னா ஒரு தனி பங்களாவில் இருக்கோம். நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாழ்ப்பாணத்து நண்பர்கள் ஜெசி ப்ரோ இருக்காரு.
வணக்கம் ப்ரோ.
யாழ்ப்பாணம் தானே ப்ரோ நீங்கள்?
நாங்கள் பூர்வீக யாழ்ப்பாணம், இப்போ இருக்கிறது வவுனியா.
வவுனியாவில் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அருஸ்டின் ப்ரோ. Hi bro.
பயணா
மன்னார் வளைகுடா மன்னன் அருஸ்டின் ப்ரோ இருக்கிறாரு.
மன்னார் வளைகுடா மன்னனா?
ஆமாம், நீங்கள் சொல்லிடலாம் ப்ரோ, நம்ம தானே ப்ரோ மண்ணு. இன்னைக்கு நேற்று நைட்டு இந்த ரூமில் வந்து தங்கியிருந்தோம். இது எவ்வளோ ப்ரோ இது காசு ரேட்டு?
இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரூமுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா படி கேட்டு ஐயாயிரத்து அஞ்சூறுரூவா. ரெண்டு ரூம் எடுத்திருக்கோம், பதினோராயிரம் ரூபா காசு ஒரு நாளைக்கு
ஐயாயிரத்தி ஐநூறு, பதினோராயிரம் ரூபாய் காசு இலங்கை காசு.
இலங்கை காசு.
ஆனால் நம்ம காசுக்கு டிவைட் பண்ணால் ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
ஆ ஏழு பேர் தங்கலாமா?
கண்டிப்பாக ஏழு பேர் தங்கலாம். ஒரு ஆளுக்கு தலைக்கு நான் ஐநூறுரூபா தான் வருது. அருமையான யாழ்ப்பாண நகரத்தில் மெயின் நகரத்தில் இருக்கிற ஒரு தனி பங்களா. நாங்கள் கார் பார்க்கிங்கு, ப பைக் பார்க்கிங்னு எல்லாமே இருக்குது. இந்த பக்கத்தில் பாருங்கள், எங்கள் ரெண்டு பைக்கு, இன்னுமே ரெண்டு பைக்கு விடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து எங்கே விളിக்கணும்? ஆ சாரி, எங்கே கிளம்புவோம்?
நல்லூர் நல்லூர் நல்லூருக்கு போகிறோம்
நல்லூருக்கு போகணும். இவங்க கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு அந்த இலங்கை தமிழ் கிட்டத்தட்ட வந்துருச்சு. கூடுதலாக அதுவும் வந்துருச்சு. அந்த கூடுதலாங்கிற வார்த்தை அதுவாக வந்துருச்சு.
கூடுதலா.
நிறைய வார்த்தைகளை ரொம்ப நன்றி ப்ரோ. சரியான ஒரு நட்பு வட்டாரம் அமைஞ்சதில் மகிழ்ச்சி. இங்கேருந்து நல்லூர் கோயிலுக்கு முருகனை கும்பிட போவோம். வாங்கல போமா. ஓகே கைஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு. சூப்பரான வீடுங்க. பின்னாடிலாம் அப்படியே தோட்டம் ஜம்முன்னு இருக்குது. இவங்க என்னமோ வெளிநாட்டில் இருக்காங்களாம். ஊருக்கு வந்தால் இருக்கிறதுக்கு பின்னாடி கெஸ்ட் ஹவுஸு, அவுட் ஹவுஸ்லாம் இங்கே கட்டி கொடுத்துருக்காங்க. நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லூர் எந்த பக்கம் போகுது, திசை எப்படின்னு தெரியல. இப்போ மேப் போட்டுட்ருக்காங்க. இந்த காரு வேறு ஒரு காரு, நம்ம கார் உள்ளே இருக்குது, காரும் வரும். இதுதான் யாழ்ப்பாணத்தின் நகரங்கள், நகர வீதிகள். எவனாவது யோசிச்சிருப்பானாங்க இப்படி மே மேப் போடுறதுக்கு. ஏன்னா இது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறாரு ஜெசி ப்ரோ. இதை நாங்கள் வெறிக்க தெரியல. இது அலாங்கிலாம் வேணும், அலாங்கி இல்லைன்னொன்னே மேப் போட முடியல. அதனால செந்திலண்ணனோட பிளானை பாருங்கள். ஏற்கனவே இருக்கிற அந்த த்ரீ சிக்ஸ்டி மாற்றம் பாயிண்டில் ஒரு கேப்புற இதை வச்சு வச்சுட்டாப்புல. கீழே விழாதுன்னு நம்புகிறேன். விழாது விழாது, அவ்வளோ சீக்கிரத்தில் விழாது. இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்திருக்கு. அதில் போட்டிருக்காங்க பாருங்க, யாழ் கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தொகுதி. இங்கே சங்கு மார்க்கில் யாரோ நின்று இருக்காங்க, ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர்னு. இதெல்லாம் விளம்பரம் சூப்பராக தெரியுதுங்க. இப்போ நான் உங்களுக்கு யாழ்ப்பாண நகர வீதிகளை சுற்றி காட்டிகிட்டே போக போகிறேங்க. ஒவ்வொரு இடத்துல என்னென்ன இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஊபர் ஈட்ஸ் கூட இருக்குது. யாழ்ப்பாணம் கொஞ்சம் டெவலப் ஆகிடுச்சு போல இருக்கே. இங்கே ஒரு வலம்புரி காரியாலயம், பத்திரிகை காரியாலயம்னு ஒன்று இருக்குது. இங்கே வலம்புரின்னு ஒரு ப- பத்திரிக்கை கொஞ்சம் ஃபேமஸ் தான், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதோடைய இது பழைய காலத்து வீடுகள். இது எங்கே எப்போ கட்டினது? சண்முகானந்த பவனம் ஹோட்டலா? ஆமாம், ஹோட்டல் தான், ரெஸ்டாரண்ட் ஹோட்டல். வன்னி ரெஸ் வன்னி இன் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஊர் எல்லாம் தெருக்கள் எல்லாமே பழைய அந்த போர்த்துகீசிய கலாச்சாரம் இங்கே அதிகமாக உண்டு. அந்த கலாச்சாரத்தில் இந்த வீடுகள் தெருக்கள் எல்லாம் இருக்குது. இவங்க தான் இங்கே இப்போ சமயக்கட்டெல்லாம் குசினி ரூம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதெல்லாமே போர்த்துகீசிய வார்த்தையாக.
சூரியன் எஃப்எம் நூற்றி மூணு புள்ளி நாலு நாடு முழுவதும். ஓ முருகா நல்லூர் கந்தன் துணை. ஆட்டோவில் பாருங்க, இது எல்லாமே அந்த ஆட்டோவில் போட்டிருக்கிறத நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏபிடி என் ஃபைவ் என்பி, இது நார்த்தன் பெ பெனிசுலாவா ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, வடக்கு மாகாணம். இந்த வடக்கு மாகாணத்தில் உள்ள நம்பர்ஸ் எல்லாமே என்பி அப்படின்னு சொல்லி இருக்குது. சூரியன் எஃப்எம்க்கு விளம்பரத்தை பற்றிலாம் இங்கால இஞ்சாலா தெரியல, அவன் இங்கால தான் சொல்லுவாங்களோ. ஓ ஓம். இது முழுக்க முழுக்க இலங்கை தமிழ் முழுமையாக இருக்கக்கூடிய ஊர் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் நம்ம பைக் ஓட்டிகிட்டு இருக்கோம். அங்கே காலித் பிரியாணி இருந்துச்சு பார்த்தீங்களா? பழம் வீதி, இந்த பழம் வீதிக்கு பக்கத்தில் ஒரு ஷோரூம் இருக்குது பாருங்கள், சக்திவேல் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையம். இதில் செகண்ட்ஸ் வண்டிகளுக்கு என்ன பேர் போட்டிருக்காங்க, இரண்டாம் கை அப்படி கிடையாது, இரண்டாம் தரம். முதல் தரம் வண்டினா முதல் தரம், ஃபஸ்ட்டு வாங்குகிற வண்டி. ரெண்டாம் தரம்னா சுத்தமாக போச்சு போங்க. இது இல்லை, அங்கே தள்ளி போகுது. இவர் சாப்பிட்றதுக்கு தானே இப்போ மேப் போட்டிருந்தாரு.
புதுச்சட்டி காப்பாடிங்க.
ஆ, பைக்கில் போட்டு வச்சிருக்காரு, அதான் தெரு தெருவாக போகுது.
ஆமா, அங்க போயிருங்க. இது இது கார் தானே போட்டிருக்கு?
காரா போட்டியா?
ஆமா, கார் தான் போட்டிருக்கு.
சரி, அவங்க வரலாம், நம்ம போமா, நம்ம திருப்ப வேண்டாம், நான் சுற்றி வரேன். முதல் தர வீடுகள் இருக்குங்க, தரம் தரம் அட்டகாசமாக இருக்குது. அதான் நம்ம நேரில் வந்து பார்த்தா தான் எதுவுமே. ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா, காதால் கேட்பதும் பொய், கண்ணால் காண்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அந்த மாதிரி தான் நம்ம தீர விசாரிக்கிறதுனா இப்போ கண்ணால் பார்த்துட்டோம், இந்த இந்த ஊரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம், இதை விசாரிக்கிறோம் இங்கே உள்ள மக்கள்கிட்ட, ஆனால் இது எப்படி அப்படின்னுட்டு அப்படி எப்படி விசாரிக்கும் போது அது ஓகே இப்படித்தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது. ஆட்டோக்காரனே திருப்பத்தில் நிற்கிறீங்கள, டேர்னிங்கில் நிற்கிறீங்களே, தவறு தானே? நாங்கள் தப்பு பண்ணால் மட்டும் சொல்றிய சொல்கிறியா, நீங்கள் தப்பு பண்ணால் சொல்ல முடியாதா? பள்ளிக்கூடம் பாருங்க, கோட்டை கல்வி அலுவலகம் நல்லூர். ஆனால் இவங்க வந்து ச அரசாங்க பில்டிங்கில் மட்டும் சிங்களம் கலந்து இருக்குது. மற்ற அவங்களுடைய பில்டிங்லெல்லாம் அவங்களுடைய பேர் பலகையிலலாம் தமிழும் இங்கிலீஷும் தான் இருக்குங்க. ஒன்லி தமிழ். இங்கே பாருங்க, அது பாரு, Ceylon Tamil, Ceylon Tamil media private limited, Ceylon Tamil. பாரதியாரா? ஐயோடா, ஓட்டு மடம் பருத்தித்துறை அப்படிங்கிற இடத்துல நம்ம பாரதியார் செம்ம இங்கே போட்டிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் உருவச்சிலை யாழ் மாநகர சபை விசேஷ ஆணையாளர் திரு வே நடராஜா அவர்களால் முப்பது எழுபத் ஜீரோ ஏழு எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திரை நீக்கம் செய்யப்பட்டது. நெல்லை பாரதி மன்ற தலைவர் திரு ஆ துரைசிங்கம் முன்னாள் வட்டாரம் இப்படி போட்டிருக்கு. நம்ம பாரதி ஐயா, பாரதியா ஐயா, செங்கலத்துலேயும் உங்கள் கொடி பறக்குது ஐயா, உலகம் முழுக்க உங்கள் கொடி தான் ஐயா பறக்குது. அங்கே போகிற இடத்துல இருக்குது நைனா கோயில்.
ஓ
ஓ சரி சரி,
அங்கார பஸ் ஸ்டாண்ட் அங்கார போ.
அங்கால போகணுமா?
பஸ் ஸ்டாண்ட் தானே, பஸ் ஸ்டாண்டுக்கான் பஸ் இருக்கு.
பஸ்ஸு எங்கே இருக்குது? பஸ் ஸ்டாண்டு எங்கேன்னு எனக்கு தெரியாது.
ஆ ரைட்டு, அதான் போகிற ரோட் தான்.
நேரா ஆ ஓ ஓ பஸ்
இதால பஸ் போகும். அப்படியே நீங்கள் நேராக நேராக போக, நீங்கள் மோட்டர் சைக்கிளே போகிறீங்களா?
ஆ மோட்டார் சைக்கிளில் போகிறேன்.
ஆ ரைட், அப்படியே சரி.
மோட்டார் சைக்கிளில் நைனா நைனா கோயில்.
ஆ ரைட், கோயிலுக்கு போகலாம் தான்.
ஓ
மோட்டர் சைக்கிள் போய் அங்கால போட்டில் போகணும்.
போட்டில் போகணும், அங்கே போய் போட்டில் போய் போகணுமாம்.
மோட்டர் சைக்கிள் ஏற்றி போட் மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு போட்டில் போகலாம்.
ஓ அப்படியா?
ஓ போட்டை விட்டுட்டு அந்த போட்டோ ஓ விட்டுட்டு போட்டில் போய் இறங்கி வந்து போட்டு வந்து விட்டோட மோட்டர் சைக்கிள் எடுத்து விட்டு வரலாம்.
இல்லை போட்டு மோட்டார் சைக்கிளில் கூட போனால் தான் நல்லாயிருக்கும். ஆ ஓ சரி சரி சரி.
அங்கே ஓட்டு ஓட்டு.
ஆ அவர் ஒரு ஐயா வந்தார்ல, அவர் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே போகிறாரோ அங்கே போய் என்னை விட்டுட்டு வான்றாரு. அது என்ன தெரில, என்ன பழக்கம்னு தெரியல. அவர் என்னென்னா அவர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், பஸ் ஸ்டாண்டில் போய் ஒரு கடைக்கு போகணுமா மார்க்கெட்டில், அந்த கடையில் கொண்டு போய் என்னை விட்டுரு அப்படின்றாரு. அது ஆர்டர் கொடுக்குற மாதிரி பேசினார். பார்த்தா பின்னாடி திரும்பி பார்த்தா அவர் யாருன்னா இங்கே உள்ள ஐயர். ஐயருக்கு வந்து நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய நினப்பா என்னென்னு எனக்கு தெரியல. நீங்கள் அங்கே போகிற, நான் இங்கே போகலனே அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், நீ என்னை அங்கே விட்டுட்டு அப்புறம் போ அப்படின்றாரு. இது என்னமோ இது என்ன உண்மையில புரியல. இது உண்மையில இப்படி தான் செய்வாங்களா இங்கே உள்ளவங்க, இல்லை இவர் மட்டும் தான் ஒரு மாதிரி வித்தியாசமான நபராக இருந்தாரான்னு சொல்லி சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். நம்ம ஸ்ரீலங்கன் யாழ்ப்பாணத்து மக்கள் யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா. சிவன் வீதி திருநெல்வேலி. ஐயோ என்னால் நம்பவே முடியல ஐயா. எங்கள் ஊர்லேருந்து நான் வந்திருக்கேன், திருநெல்வேலி பேர் இங்கே போட்டிருக்கு. ஆ யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி பேர் போட்டிருக்கே, சிவன் வீதி திருநெல்வேலி. இந்த ஏரியா பேர் திருநெல்வேலியா? கேட்டுக்கிடுவோம். ஆமாம் திருநெல்வேலி தான், இந்த ஏரியா பேரே திருநெல்வேலி தான். நான் ஊரை சுற்றிட்டு வரேங்க, எனக்கு இடம் தெரியாதுன்னு நினச்சிக்கலாம். நாலு தெருவை காட்டிட்டு வரணும்னு போனேன். இது திருநெல்வேலியாங்க? இது இந்த இடம் திருநெல்வேலி.
நம்ம இது வாசல்லே பட போர்டு இல்லை.
அப்படியா? இங்கே திருநெல்வேலியில் சாப்பிட வந்திருக்குங்க. பாருங்கள், எங்கள் ஊர் ஓலை இது பிரியாணி தயார்னு போட்டு வச்சுருக்கு. ஓலை செட்டு கிடக்கு. நல்ல ஒரு பழைய வீடு தாங்க இதுவும். ஐயா நம்ம ஊர் மீசக்காரவா என்னாச்சு இங்கே இருக்காவல? யாழ்ப்பாண நகரத்தில் அருமையான சாப்பாட்டு கடைக்கு வந்திருக்கேன். சாப்பாடு இன்றைக்கி பார்ப்போமா இங்கே காலை சாப்பாடு எப்படி இருக்குன்னுட்டு.
ஓ, அட்டகாசமான வியூங்க.
ஆ நாச்சார் வீடுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ, நாச்சியார் வீடு. ஆமாம், செட்டியார் செட்டியார் வீடு. ஆமாம், நல்லா இருக்குதே. ஆனால் ஊர் தான் திருநெல்வேலி ஊருங்க. பாருங்கள், ஆர்ட்டு கிட்டுலாம் வச்சு யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு உணவகம். அதுவும் காலை உணவை சாப்பிட வந்திருக்கோம். முற்றமெல்லாம் இருக்குது பாருங்க. ம், மேலே தெரியுதா? ஐயோ பையா, இங்கிட்டு மண்டை அடிக்குது. இங்கிட்டு போனாலும் மண்டை அடிக்குமே. இந்த தண்ணி, மழை தண்ணி வந்து இதெல்லாம் சுற்றி வந்து படுற மாதிரியான செட்டியார் அமைப்பில் உள்ள ஒரு வீடு.
இதா இருக்கு.
அருமையான அமைப்பில் எல்லாமே வந்து தட்டு பாருங்க, பித்தளை தட்டு அப்படின்னு நினைக்காதீங்க, வெறும் மண் பானை தட்டு. ம், மண் பானை தோசை, அதுக்கப்புறம் இந்த இது சாம்பார், அப்புறம் இங்கே உள்ள ஃபேமஸ் அந்த என்னென்ன சொல்லுவீங்க, சம்பல்.
மண்ணா இல்லை பிளாஸ்டிக்
சம்பல் சம்பல் இதுதான் நாங்கள் டெய்லி சாப்பிட்டுருக்கோம், நல்ல டேஸ்ட்டு.
உடைச்சிட்டோம்.
அதே தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம் இந்த இடத்துல. வழக்கம் போல் அண்ணையாட்ட கேட்போம். அண்ணையா, எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
நல்லா இருக்கு.
நேற்று சாப்பிட்ட தோசையா இதான் நல்லா இருக்கு.
ஆமாம், எந்த தோசை நல்லா இருக்கு? நேற்று அங்கே என்ன ஊர்?
கடையில் ரிங்கோல சாப்பிட்டோம்.
ட்ரிங்கோர்,
சாப்பாடு
இது வீட்டு சாப்பாடு. அது கடை சாப்பாடு.
திருகோணமலையில் சாப்பிட்டீங்களா? அது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு?
இப்போ வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
வீடு தானேங்க இது, செட்டியார் வீடு இல்ல?
ஆ அங்கே செட்டியார் ரெண்டு இங்கே நாச்சார் ரெண்டு நாச்சார் வீடு.
நாச்சியார். அதான் நாச்சியார் செட்டியாரில் ஒரு வகை.
ஆ
அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த இதில் மண்பானை தட்டில்,
மண் சட்டி மண் சட்டி
மண் சட்டி தட்டு, ஆ சரி, மண் பிளேட்டு ஏதோ ஒன்றுப்பா. அது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமஸ்ஸு. பேர் டக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. சம்பல் இட்லியும் எடு, சம்பளையும் ஒரு தொட்டு தொட்டு. ஐயோ தோசை பாருங்க, வேற லெவலு. செம்ம சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த
சுட்டு காணுற மாதிரி சுட சுட சாப்பிட என்ன டேஸ்டாக இருந்திருக்கு.
சுட சுட தோசை முதுகில் தான் போடணும்.
ஆ சுட சுட தோசை
இதான் நல்லா இருக்குது தலை. இல்லை, ஆக்சுவலி சுட தோசை சுட்டால் எல்லா தோசையும் நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கா? ஆ
ஆறுனதுக்கு அப்புறம் தான் அது நல்ல தோசையா இல்லைன்றது தெரியும்.
தெரிய வரும் நல்லா இருக்கு.
இது ஆறுனாலும் நல்லா இருக்குன்னா இது நல்ல தோசை.
ம் இது உளுந்து உளுந்து அரிசி மா அரிசி மாவு அதெல்லாம் போடுறேன்.
ம் ம் அதான் சரியான விகிதத்தில் கலந்து அரைச்சி அரைச்சிருக்காங்க.
ம்
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
சாப்பிட்டுட்டு வரேன்.
யாழ்ப்பாணத்தில் இந்த கடையை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சிவன் கோயில் தெருவில் திருநெல்வேலியில் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி.
ருசி சட்டி ருசி சட்டி
ம், கொதி சட்டி இது பேர், ருசி சட்டி.
ருசி சட்டி ருசி சட்டி.
ஆ, ருசி சட்டி இந்த கடை பேர்.
ம்
ஆ கைஸ், சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஐஸ்கிரீமும் நல்லா சாப்பிட்டுட்டு இங்கே ஒரு ஐஸ்கிரீம்கார் வந்தார். நாஸ்டாலஜியாக வந்துருச்சு. சைக்கிளில் யாருங்க ஐஸ்கிரீம் இப்போ விற்றுட்டு இருக்கா நம்ம ஊரில்? எல்லாருமே ஆட்டோவில் விற்றுட்டு இருக்காங்க. இந்த கடை பேர் வந்து பார்த்திங்கன்னா உருசி சட்டி. எங்கட யாழ்ப்பாணத்து சாப்பாடு, ஆத்தன்டிக் ஜாஃப்னா குசைன் அப்படின்னு போட்டிருக்கு. யாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கண்ணே. திருநெல்வேலியில் நாங்கள் இங்கே வந்து நாளைக்கும் இங்கே வந்தால் சாப்பிட போகிறோம். நாளைக்கு வரும்போது இந்த இடம் எப்படி இருக்கு என்னங்கிற தனியாக ஒரு வீடியோ எடுத்து அது ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம்.
கைஸ் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் பிளான் மாறி போச்சு. ஏன்னா சாப்பிட்றதுக்கே மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நல்லூர் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு வந்து நாங்கள் போகலை. நல்லூர் கோயில் இப்போ கதவு பூட்டியிருப்பாங்க. அதனால் இன்னொரு கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு நிமிஷம் ஆகுது, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது பாருங்க அவுடி. சரி ஓகே கைஸ், இங்கே வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டு முடிஞ்சு போச்சு, தண்ணி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் ஜாப்னா இப்போ இது மாதிரி தண்ணிக்குள்ளே வண்டி போகுது. என்னென்னு அதுக்கப்புறம் தான் இவர்கிட்ட கேட்டால் என்னென்னு இது?
இது பாலம், பண்ணை பாலம் என்று சொல்லுவோம்.
ஓ, பாலத்தில் போகிறது, பண்ணை பாலம்.
ஆ பாலம் கடலுக்கு நடுவில் பாலம் போட்டிருக்காங்க.
ஆ, ஆனால் காயல் போட்டிருக்கு, பண்ணை பண்ணை. ஆ, ரோடு போட்டிருக்காங்க.
பாலம்ன்றதால ரோட்டு போட்டிருக்காங்க. ரோட்டு
என்ன இந்த ஆற்று இது என்ன கடலுக்குள்ளையா?
கடலுக்குள்ள, கடலுக்கு நடுவில் தீவுகள்.
ஓ, எவ்வளோ?
ஏனெண்டா இலங்கை யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் ஏழு தீவுகள் இருக்குது.
ஏழு தீவுகள்,
ஏழு தீவுகளும் வந்து பிரசித்தமானது. அதில் நாங்கள் ஒரு தீவான நயினாதீவுக்கு தான் போகிறோம்.
நைனா தீவு.
நயினாதீவு
ஓ சூப்பர். இது வந்து இன்னும் முப்பது கிலோமீட்டர் இருக்குதுங்க. இந்த வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு முப்பது. இந்த டோக்கன் எதுவும் போடணுமா?
அதெல்லாம் போட தேவையில்லை.
ஒன்றும் போட தேவையில்ல. நேராக போகணும். யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
இப்போ நிற்கிறத பண்ணையடின்னு சொல்லுவாங்க.
பண்ணையடிங்கிற ஒரு ஊரில் இருந்துட்டு இங்கேருந்து இப்போ கடல் மார்க்கமாக பாலத்து வழியாக உள்ளே போகணும். வாங்க போகலாமா? பைக் பேக்குன்னு நினச்சிட்டாருன்னு. ஓகே கைஸ், அருமையான கடல் பாலத்தில் போக போகிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து நயினாத்தீவுக்கு பண்ணை அப்படிங்கிற ஒரு ஊரில், பண்ணையடியா. ஆனால் கடல் மாதிரியே இல்லை, எல்லாம் சும்மா சின்ன சின்னதாக இருக்குது. வீடுகள்லாம் கட்டி வச்சுருக்காங்க. கடல் தண்ணி தான். கடல் அந்த இது மாதிரி முகத்துவாரம் மாதிரியா இருக்கும்னு நினைக்கிறேன். கேரளா பகுதிகளில் அதிகமாக இருக்கும்ல, அரபிக்கடலில் அந்த மாதிரியான பகுதிகள். இதில் கொண்டு வந்து நம்ம ஊர் சீமை உடைய ஒருத்தன் விதை போட்டிருக்கான் பாருங்க. நல்லா பழுத்து கலந்து கனி கருத்து இருக்குது இங்கே. கடலுக்குள்ளே போகிறோமே. ஓ ஓ பாலம் கிடையாது. ஆனால் இது வந்து கடலுக்குள்ளே மண்ணை கொட்டி அப்படியே மேடாக்கி அதில் ரோடு போட்டுடுறாங்க. அதனால் பாலம் கிடையாது, கீழே கால் எதுவுமே கிடையாது. இந்த தண்ணி இந்த பக்கம்தான், இந்த தண்ணி இந்த பக்கம்தான். அப்படியாப்பட்ட ஒரு பகுதியில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். எப்பா மெல்ல போங்கப்பா எல்லாரும், அந்த கடலுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போயிருப்பீங்க. எறா வளர்க்குறாங்க. எறா வந்து நிறைய பண்ணை இந்த இடத்துல போட்டிருப்பாங்க போல இருக்குது. பூரா எறா எறாவோட எறா வளர்க்கக்கூடிய எறா வளர்க்கக்கூடிய அந்த வலையை தான் போட்டிருக்காங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மண்டை தீவு ஆறு கிலோமீட்டர் லெஃப்டில் போனால் இருக்குதுங்க. நம்ம நியூஸ்லலாம் கேள்விப்பட்டிருப்போம்ல மண்டை தீவு, அதுதான் இங்கே இருக்குது. ஆனால் இது ஏர்ஃபோர்ஸோட இடம் போல் இருக்குது. இது கப்பல் படையோட இடம் போல் இருக்குது. நம்ம போக இயலாது. இங்கே சுற்றி சுற்றி தீவாக தான் இருக்குதுங்க. அந்த மேப்பில் பார்த்தாலுமே அதான் தெரியுது. சுற்றி சுற்றி தீவு, அங்கங்கே இந்த மாதிரி பாதை போட்டு அதை ஒவ்வொரு ஐலாண்டையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. எனக்கு என்னமோ அப்படியே நம்ம ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் இருக்கிற அந்த ரோடுகளில் போகிற மாதிரியே தான் தெரியுது.
எல்லாம் ரோட்லேயே போயிட்டு இருந்தால் விளங்குமா நம்ம கம்பெனி? அதனால் உள்ளே உங்களுக்கு இந்த லேக் எப்படி இருக்குங்கிறத லைட்டாக காட்டிட்டு வாரேன். ரோடு என்ன ரோடு, ரோட்டை விட்டு வேறு வெளியே வந்தால் தானே நல்லாயிருக்கும். வாவ், அருமை அருமை. இங்கே பாருங்க, கருவாடான இது இல்லையோ, பதிஞ்சு கிழிஞ்சு விடாத. <laughs> எங்கே நிற்கிற பாருங்க, வெள்ளை கலரில் அவர் ஃபோட்டோ எடுக்கடே. வேறு லெவலுங்க. இது வந்து கடல் தான், ஆனால் சதுப்பு நில காடுகள் மாதிரி அப்படியே க வடிஞ்சு வந்திருக்குது. அந்த இடத்த அப்படியே அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. நம்ம ராஜஸ்தானில் சால்ட் லேக்கில் நின்ன மாதிரி இருக்குது. தண்ணி கொஞ்சம் இருக்கும், சால்ட்டு சால்ட்டு கீழே கிடக்கும்ல, அதே மாதிரி அமைப்பில் தான் இருக்கேன். இங்கே பாருங்கங்க, ஒரு பெரிய கோயில் இருக்குது. என்ன கோயில்? பெரிய கோபுரம், இல்லை கேரளா டைப்பில் ஹைட்டாக இருக்குண்ணே. கோயிலோட பேர் தாங்க வெளியே எங்கேயும் போட மாட்டேங்கிறாங்க. அம்மா, இந்த கோயில் பேர் என்னம்மா? இந்த கோயில் பேர் பிள்ளையார் கோயிலா?
பிள்ளையார் கோயில்.
ஓ, நல்லா பெருசாக இருக்குது.
மங்குப்பான் பிள்ளையார்.
என்னப்பா?
மங்குப்பான்.
மங்குபான். ஓ, அருமை. சரி, நன்றிம்மா. இங்கே உள்ள பைக்கில் வந்து சில பிள்ளைங்க டைப்பில் உள்ளவங்க இந்த பாருங்க, போர்டை இப்படி மடித்து வச்சுட்டு சைலன்சரை கொஞ்சம் ஸ்பீட்டு ஏற்றி பயிற்சி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேகமாக தான் போனார். இப்போ நான் முந்திட்டேன்னா இப்போ வேகமாக வந்தாலும் வருவார் பாருங்க. எல்லா யூனிவர்சலில் எல்லா பிள்ளைங்கவும் ஒரே மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. இப்போ நம்ம போக போகிற கோயில் வந்து நயினாத்தீவு நாகபூசணி அம்மன் கோயில். அதில் போட்டிருக்கு பாருங்க. இது எல்லாமே இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. இது குறிக்காட்டுவான் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது போல இருக்குது. அதான் நான் குறிக்காட்டுவான் தான் இதில் மேப்பில் போட்டு வச்சுருக்கேன். அராலித்துறை ரைட் சைடில் போகணும். ஊர்காவற்றுறை வந்து எட்டு கிலோமீட்டர் தள்ளி போகணும். கயாட்ஸ் காய்ட்ஸ் அப்படிங்கிறது. இப்போ நயினாத்தீவு நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு நம்ம போக போகிறோம்.